Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சுயம் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான கிழங்கு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த சுயம் செய்கிறதுக்கு வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க. அதை எடுத்து நான் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி குக்கரில் சேர்த்துருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் கட் பண்ணி சேர்க்குறேன். இப்போ வந்து இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து வேக வைக்க போகிறோங்க. நான் வந்து ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்தேங்க. அப்போ தான் நல்லா கிழங்கு வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இங்கே பாருங்கள், ஆறு விசில் வச்சு எடுத்து இப்போ தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம மசிச்சு எடுக்க போகிறோம். இப்போ இது கூடவே இனிப்புக்கு தேவையான அளவு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லா பொடி பண்ண வெல்லம் சேர்த்துருக்கேங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு உருண்டை உருட்டுற அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையாலவே ம மசிச்சு எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா மசிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உருட்டிடலாங்க. பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சுக்கிறலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் உருட்டி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம உருட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து மாவு ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேங்க. இப்போ அதே அளவுக்கு பச்சரிசி மாவு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்குருவோம். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாங்க ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சோடா மாவு சேர்த்துக்கிறலாம். இப்போ கலருக்கு வந்து நான் லெமன் கலர் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் அந்த பதத்தில் எடுத்துக்கலாங்க. நம்ம தோசை மாவு பதத்தில் எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து உருண்டை போடுற அளவுக்கு இந்த மாவு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போடுற அளவுக்கு ஒரு ஏழு உருண்டை எடுத்து நான் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு போட்டுட்டு நம்ம எடுத்து போடையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். பாத்திரத்தில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன், ரொம்ப கூட சேர்க்கலை நான். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தாங்க போடணும். அப்போ தான் நம்மளுக்கு கருகாமல் நல்லா வெந்து வரும், மொறு மொறுப்பாக வரும். இங்கே பாருங்கள், நல்லா முக்கி விட்டுட்டு லைட்டாக மேலே மாவு அதில் இல்லாட்டினா லைட்டாக அந்த மாதிரி ஊற்றலாம். பாருங்கள், பொறுமையாக அப்படி எடுத்து போட்டோம்னா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். அதே போல் போட்ட உடனேயே வந்து நம்ம கரண்டி போட வேண்டாங்க. போட்டோம்னா வராது, பிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு எடுத்து விட்டோம்னா நல்லா ஈஸியாக வரும்.
இது வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மேலே மொறு மொறுப்பாக உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்பவே நல்லா மெதுவாக இருக்கும் உள்ளே சாப்பிடையில. இங்கே பாருங்கள், இப்போ எடுத்து விட்டாச்சு. திருப்பி விட்டு நல்லா வேக விட்டுறணும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து மொறு மொறுப்பாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதே போலயே இப்போ நம்ம எல்லாமே போட்டு எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான சீயங்க இது. சாயங்கால நேரத்துகளில் செஞ்சு கொடுக்கலாம். இது சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கையில வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டு எடுத்துட்டேங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெளியே பாருங்கள், நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுப்பாக மாவுமே நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். அது கூட இப்போ பாருங்கன்னா இங்கே பாருங்கள், உடைக்கையிலே வந்து எவ்வளோ ஒரு சாஃப்டாக வருது பாருங்கள். ரொம்பவே சூப்பரான சுயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.